கீரை பறிக்க வந்தாச்சு.
கீரை பறிக்க வந்தாச்சு.
ஓகே.
பாருங்க, சூப்பரா கீரை. அப்படியே புடிங்கி போட்டுட்டு போகலாமா?
ஆ.
அங்கே போய் ஆஞ்சிக்கலாம்.
ஆ. ஆ, அப்படியே பிடிங்கி போட்டுக்கோ.
ம்.
அங்கே போய் ம்.
வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது கீரை.
ம்.
காட்டில் வந்து பாசா கீரை.
பாசா கீரை.
ஆ.
ஓகே.
சூப்பராக இருக்குது பாருங்க, தள தளன்னு.
ம்.
ம்.
பாசா கீரை.
ம்.
இதெல்லாம் பார்த்து பார்த்து பொறிக்கணும்.
ம். பொரிச்சிடலாம்.
ம்.
ம். கீரை.
ஆ.
கீரை வந்துட்டு பொரிக்கும் போதே அப்படி கோம்பு ஆஞ்சி எடுத்துக்கலாம்.
ஆ.
இல்லைனாக்கா வீட்டில் போய் க்ளீன் பண்ணுறதா இருக்கும்.
ம். ஆ, அங்கே போய் பண்ணிக்கலாம்.
சரி.
இங்கே அப்படியே பிடிங்கி பிடிங்கி போட்டு வந்துடு.
ஆ, சரி.
அப்படி இருக்குதுல்ல, இப்போ இவ்வளோ கீரை இருக்குதுல்ல, அதில் எந்த மாதிரி கீரையை பொறிக்கணும்?
ஆ. ஆ. இது வந்து பூண்டு.
ம்.
இதுவும் கீரை மாதிரியே இருக்கும்.
ஆ, அது பூண்டு.
இதை பொரியக்கூடாது.
ம்.
இதுதான் கீரை. இதா பாருங்க.
ம் ம்.
இதுதான் கீரை.
பாசா கீரை.
பாசா கீரை.
இதுங்களை கரெக்டாக பார்த்து பொறிக்கணும். ஏன்னா இதுங்களை வந்து பூண்டு இருக்கும்.
ம். பூண்டு இருக்கும். ம்.
அதுதான் அந்த பூண்டு. அதை பொறிக்கக்கூடாது.
ம். ம்.
இதுங்களாம் கீரை.
கீரை. இதெல்லாம் கீரை.
ம், இதெல்லாம் பொறிச்சுக்கலாம்.
ம்.
ஓகே. காலையில்
கீரை கடைஞ்சி களி செய்யலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
களி செய்யலாம். ம். இது என்ன கீரை?
பாசா கீரை.
பாசா கீரை கடைஞ்சி களி இன்னைக்கு.
ம். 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 ஆமாம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
ம்.
ம். வந்தாச்சு.
கீரை பொறிச்சு எடுத்துக்கிட்டாச்சு.
ஆ.
சரி, போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு களி செய்யலாம்.
ஓகே. வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணலாம். ஆ. களி செய்யலாம்.
Okay, done.
Okay. கீரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
இது என்னன்னு சொல்லுவாங்க? கீரை ஆயிரதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, கீரை ஆயிடுது.
இது எப்படின்னு பார்க்கலாம்.
கோம்பு ஆயிடுது.
ம்.
ஆ.
ம்.
பாருங்க, காட்டில் எவ்வளோ அழகா கீரை பசேர்னு.
ம். ம்.
இதாங்க பாசா கீரை.
ம்.
இது வந்து தொயில்.
ம்.
இந்த கீரை பேர் தொயில். இதுவும் சூப்பராக இருக்கும் கடையிறதுக்கு.
ம்.
பாருங்க, இது அவ்வளோவா இல்லை.
தொழில். ம்.
பாசா கீரை நிறையா இருந்ததுனால அது பொரிச்சுக்கிட்டேன் நான்.
ம்.
இப்போ இந்த கீரை கம்மியாக இருந்ததுனால இது பொரிக்கலான்ட்டு பொரிச்சிட்டு வந்தேன்.
ஓகே.
இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்படி க்ளீன் பண்ணுறது?
இதை அப்படி இந்த கோம்பு வந்து அங்கே காட்டிலேயே ஆஞ்சிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் ஆய முடியல. தான் அப்படி தனியாக கோம்பை கிள்ளி எடுத்துக்கணும்.
ம். ம்.
இப்போ இந்த கீரை தனியாக தான் அப்படி க்ளீன் பண்ணி எடுத்து தண்ணி ஊற்றி.
ம். ம். ஓகே. ம்.
இது வந்து இப்படி முளப்பு பாசாக்கீரையாக இருக்கிறதுனால அப்படியே கடையெல்லாம் பருப்பு உருப்பு சேர்த்தாம, அதே இன்னும் கொஞ்சம் முத்திக்கிச்சுன்னா வேக வச்சு எடுத்து கொட்டி தக்காளி போட்டு கொஞ்சமா லைட்டா ஒரே ஒரு இது அளவு ஒரே ஒரு கொட்டை புளி போட்டு கடைஞ்சா சூப்பரா இருக்கும்.
ம். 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 ம்.
பாசாக்கீரை அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ம். இது ரொம்ப சின்ன சின்ன இது முளைப்பு முட்டிட்டு வந்த உடனே போய் பொறிச்சிட்டு வந்துடணும்.
ஆமா,
முட்டா கொஞ்சம் பெருசாக இருந்தால் அது வந்து நல்லா இருக்காது.
அது நல்லா கடை, அது வேற மாதிரி கடையணும்.
ம் ம். அது எதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமா, இப்ப இதே முளப்பு பாசாக்கி வரைக்கும் ஒரு மாதிரி கடையணும்.
ம்
அதே கொஞ்சம் பெருசாகி போச்சுன்னா அப்போ ஒரு மாதிரி கடையணும்.
ம்
அது ரொம்ப பெருசாகி போச்சுன்னா அப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு அது ஒரு மாதிரி கடையணும்.
ம் ம்
அப்பதான் நல்லா இருக்கும். தரத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும் கீரை.
ம். இந்த பாசாக்கரையெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குமா?
மார்க்கெட்ல கிடைக்கும். இப்ப எல்லாம் விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, முன்னையெல்லாம் அப்படி இல்லை, கிராமத்தில் தான் பண்ணுவாங்க.
முன்னெல்லாம் இல்ல.
இப்போ டவுனில் எல்லாமே கிடைக்குது.
ஆமா, எல்லாமே கிடைக்குது.
கிராமத்தில் கிடைக்காத பொருள் எல்லாம் டவுனில் கிடைக்குது.
இப்ப நான் ரீசெண்டா கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன் நானு.
ஏன்னா எல்லாம் வியாபாரம். ம் ம்
பண்ணை டெய்லி பாசாக்கீரை எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
முன்னெல்லாம் அந்த கிராமத்துலதான் அப்பப்ப நம்ம காட்டுல போய் பறிச்சுக்கோங்க.
ம்
இப்ப டவுன்லயும் கிடைக்குது.
ம் ம்
ஓகேங்க, கிளீன் பண்ணி எடுத்து ரெண்டாவது டைமு தண்ணியில போட்டு அலசி எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
3 டைம் அலசி எடுக்கணும், அப்பதான் நல்லா அழுக்கு போகும்.
ம். ஏன்னா மண்ணுலாம் மழை பெஞ்சு அந்த இது மேலே மண் செதுக்கி இருக்கும் இல்லையா? ம் ம்
கீரை மேல மண் இருக்கும், அதனால 2-3 டைம் கழுவி எடுத்தா தான் சூப்பரா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 டைம் அலசி கழுவி எடுக்கணும்.
ம்
அப்பதான் அந்த மண்ணுங்கெல்லாம் போகும். இப்போ ஒலை காஞ்சிக்கிச்சு நல்லா பாருங்க, தண்ணி கொதிச்சு வந்துருச்சு.
ம் ம் ம்
இப்போ இந்த கீரை சேர்த்துக்கலாம்.
ம். தண்ணி கம்மியாக இருக்குதா?
கம்மியா இருந்து இது கீரை கம்மியா வந்துடும்.
ம் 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 ம்
கீரை எவ்வளோ கீரை போட்டாலும் கம்மியா வெந்துச்சுன்னா சுண்டி வந்துடும்.
ம் ம்.
இப்போ கீரையில கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம், வரமிளகாய்.
சரி.
பச்சை மிளகாய் சேர்த்தா சூப்பரா இருக்கும். ஆனா பச்சை மிளகாய் என்கிட்ட இப்போ இல்லை, அதனால வரமிளகாய்.
ம் ம் ம். அடுப்பு
இப்போ நல்லா வேகட்டும்.
அடுப்பு எரியணும். எரியுதா?
எரியுது.
ம்
இப்போ கீரை சேர்த்தன பின்னாடி ஜீரகம், வரமிளகாய், உப்பு.
ம் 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 ம்
இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வேகணும். அதுக்குள்ள நம்ம பூண்டு ரெடி பண்ணிக்கலாம்.
ம். நல்லா கொதிக்குது. ம்
நல்லா வேகுது.
ம்
அதுக்குள்ள நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு ரெடி பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
பூண்டு உரிச்சிட்டு சின்ன வெங்காயம்லாம் ரெடி பண்ணி வச்சா கீரை வந்த உடனே எடுத்து கடையலாம்.
ம் ம்.
கீரை நல்லா வெந்துட்டு இருக்குது.
கீரை இப்படி திறந்து வச்சு வச்சா தான் சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வெந்துருச்சு, எடுத்து கடைஞ்சிட்டு ரெண்டு வாரம் எடுத்து கழிக்கணும் போட்டுட்டோம். அந்த பூண்டு சின்ன வெங்காயத்தையும் நசுக்கி வச்சுக்கலாம்.
ம்.
நசுக்கி கீரைக்கு போட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
ம்.
அதனால நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
இந்த அளவுக்கு நசுக்கி போட்டுடலாம்.
ம். ம்.
வச்சிடலாம்.
ம்.
இப்போ வந்து பூண்டு பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
சின்ன வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இப்போ கொஞ்சமாக அந்த கீரையிலேயே போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது வந்து தாளிக்கிறதுக்கு.
ம்.
கீரை அரை வேக்காடு வெந்த பின்னாடி இறக்கறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி தான் பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி சேர்த்துக்கணும்.
ம். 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 ம்.
அப்பதான் கீரை டேஸ்ட் வரும். இப்போ பாருங்க, சூப்பரா வெந்துக்குச்சு கீரை.
ம்.
இந்தா நசுக்கி பார்த்தா இப்படி வெந்துக்கும்.
ம். ம்.
இப்போ வேற பாத்திரத்துல எடுத்து மாத்திக்கலாம்.
ம்.
இது வடிச்சு விட்டு தான் தண்ணிய கடையணும்.
ம். கடையணும்.
ம். அப்பதான் நைஸா கடைய முடியும். இப்படிதான் கீரை கடையணும்.
ம். தண்ணியை வடிச்சு எடுத்துட்டு கீரையை இப்படி கடையணும். இதே மண் சட்டியில் கடைஞ்சா சீக்கிரமாக கடையும்.
சூப்பரா இருக்கும். ம். சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
கீரைக்கு சுத்தமான கடலக்கொட்டை எண்ணெய் ஊற்றினா டேஸ்டே தனியாக இருக்கும்.
ம். ம்.
கீரைக்கு மட்டும் அப்படி.
ம்.
கீரைக்கு இப்படி வெங்காயத்தை நசுக்கி போட்டு தாளிச்சா தான் சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ம்.
கீரை குழம்பு ரெடி ஆச்சு.
ம்.
பாருங்க, பச்சை கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
ம்.
சூப்பர்.
ம். ஓகே, களி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்.
களி செய்யறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
ம்.
சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சுங்க. களி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ம்.
தட்டில் போட்டு. களி ரெடி.
ம். களி ரெடி.
ம்.
ம்.
போய் சாப்பிட்லாம்.
நீங்கள் போய் சாப்பிட்லாம்.
ம். ம்.
சுட சுட களி, கீரை குழம்பு.
கீரை குழம்பு.
கீரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம்.
பாருங்க, சூப்பராக களி கீரை குழம்பு.
ம். கிட்ட கிட்ட வந்து. ம்.
ம்.
ஓகே, இப்போ உட்காந்து சாப்பிடுங்க. ம்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
பாய்.
பாய்.
பாய்.